கோவையில் சர்வதேச cricket மைதானம் மற்றும் வணிக வளாகம் அமைப்பதற்கான திட்ட வடிவமைப்புடன் விருப்பமுள்ள நிறுவனங்கள் அணுகலாம் என டிட்கோ தெரிவித்துள்ளது. கோவையில் சர்வதேச cricket மைதானம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin வாக்குறுதி அளித்திருந்தார். இதற்காக ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறைச்சாலையில் 20.72 ஏக்கரில் அமையவுள்ள cricket மைதானத்தில் உணவகம், உயர்தர இருக்கை வசதி, பயிற்சி அரங்கம், வீரர்களுக்கான ஓய்வறை உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் இடம்பெற உள்ளன. இதனுடன் கோவையில் அரசு சார்பில் வணிக வளாகம் ஒன்றும் கட்டப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனமான டிட்கோ வெளியிட்டுள்ள பத்திரிகை விளம்பரத்தில் சர்வதேச cricket மைதானம் மற்றும் வணிக வளாகத்தின் திட்ட வடிவமைப்பு மற்றும் கருத்தியலுடன் விருப்பமுள்ள நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் அணுகலாம் என தெரிவித்துள்ளது. கோவையில் சர்வதேச cricket மைதானம் மற்றும் வணிக வளாகம் அமைப்பதற்கான திட்ட வடிவமைப்புடன் விருப்பமுள்ள நிறுவனங்கள் அணுகலாம் என டிட்கோ தெரிவித்துள்ளது. கோவையில் சர்வதேச cricket மைதானம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் MK Stalin வாக்குறுதி அளித்திருந்தார். இதற்காக ஒண்டிப்புதூர் திறந்தவெளி சிறைச்சாலையில் 20.72 ஏக்கரில் அமையவுள்ள cricket மைதானத்தில் உணவகம், உயர்தர இருக்கை வசதி, பயிற்சி அரங்கம், வீரர்களுக்கான ஓய்வறை உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் இடம்பெற உள்ளன. இதனுடன் கோவையில் அரசு சார்பில் வணிக வளாகம் ஒன்றும் கட்டப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சி நிறுவனமான டிட்கோ வெளியிட்டுள்ள பத்திரிகை விளம்பரத்தில் சர்வதேச cricket மைதானம் மற்றும் வணிக வளாகத்தின் திட்ட வடிவமைப்பு மற்றும் கருத்தியலுடன் விருப்பமுள்ள நிறுவனங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் அணுகலாம் என தெரிவித்துள்ளது.